ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி அறுபத்து நான்கு. ஓம் கப்னி வீத கலேபராய நமக. கப்னி என்ற நீண்ட உடையை அணிந்தவருக்கு நமஸ்காரம். கப்னி என அழைக்கப்படும் ஒரு நீண்ட அங்கியை அணிந்த தேகத்துடன் கூடியவர் நம் பாபா. முதன் முதலாக வந்தபோதும், பின்னர் சாந்த்பாய் படேல் என்பவர் குதிரையை தேடும்போது சந்தித்த போதும், அவர் வீட்டு திருமண கோஷ்டியுடன் சீரடிக்கு வந்த போதும் பாபா என்ற இளைஞர் இந்த கப்னி என்ற ஆடையை அணிந்தவராக, சிரத்தை சுற்றி ஒரு துணி அணிந்தவராக காணப்பட்டார். இந்த உடையை கொண்டு யாராலும் அவர் ஒரு முஸ்லிம் பக்கீர் அல்லது அவளியா அல்லது ஒரு ஹிந்து சாதுவா என தீர்மானிக்க முடியவில்லை. அவர் அணிந்திருந்த கந்தல் கப்னியையும் மீறி அவர் முகத்திலிருந்து வீசிய ஒளி எல்லோரையும் வசீகரித்தது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.